சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஜூன் முப்பதாம் தேதி வரை கட்டணமில்லா பயண அட்டை செல்லுபடியாகும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழறிஞர்களுக்கு தமிழக அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் வழங்கப்பட்டு வரும் கட்டணமில்லா பயண அட்டைகள் ஜூன் முப்பதாம் தேதி வரை செல்லுபடியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் தொடங்கி இதற்கான அட்டைகள் ஆன்லைன் மூலம் பெறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் ஆன்லைன் மூலம் பயண அட்டை பெறும் நடைமுறையை செயல்படுத்த tamilnadu மின் ஆளுமை முகமை மூலமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இதற்கு போதிய கால அவகாசம் தேவைப்படும் நிலையில் ஏற்கனவே பயனாளிகள் பயன்படுத்தி வந்த அட்டை மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை செல்லத்தக்க கட்டணமில்லா பயண அட்டைகளை தற்போது ஜூன் முப்பதாம் தேதி வரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அமைச்சர் சிவசங்கர் விரைவில் தமிழகத்தில் இயக்கப்படும் பழைய பேருந்துகள் மாற்றப்படும் என அறிவித்துள்ளார். நேற்று சட்டசபையில் மானாமதுரை திமுக எம்எல்ஏ தமிழரசி கடந்த ஆட்சியில் பழுதடைந்த அரசு பேருந்துகள் எல்லாம் எனது தொகுதியை சுற்றிலும் இயக்கப்படுகின்றன. அந்த பழுதடைந்த பஸ்களுக்கு பதிலாக புதிய பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார். இதற்கு பதிலளித்த போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் இதற்கு போக்குவரத்து துறைக்கு புத்துயிர் ஊட்டுகின்ற வகையில் முதல்வர் ஒவ்வொரு வருடமும் புதிய பேருந்துகளை வாங்க அறிவிப்பு கொடுத்து அதற்கான டெண்டர் விடப்பட்டு தற்போது தமிழகம் முழுவதும் மூவாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. மீதி பேருந்துகள் படிப்படியாக தயாரிக்கப்பட்டு கூடு கட்டும் பணி முடிவு பெற்று வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரத்திலும் புதிய புதிய பேருந்துகள் வந்து கொண்டிருக்கின்றன. பழைய பேருந்துகள் அவற்றின் மூலமாக மாற்றி இயக்கப்படும் என்று பதில் அளித்துள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.